என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இது யாருக்கோ சொல்லும் வாக்கு என்று நினைத்து என்னை தள்ளிவிட்டு விடாதே. இது உனக்கான வாக்கு, உனக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவில் என் வாக்கினை கேட்கின்ற என் பிள்ளைக்கு நாளைய ஐப்பசி மாதத்தினுடைய பிறப்பில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரக்கூடிய நேரம் கைகூடி வந்து விட்டது. எப்பொழுதுமே உன்னோடு உனக்காக வருகின்ற இந்த வராகி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயத்தையும் நீ என்னவென்று மறுக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைக்கும் அல்லவா? நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? இந்த நேரம் நான் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக உன் வாழ்க்கையில் உனதென்று பெற்றுக்கொள்வாய். நம்பிக்கை கொண்டு உனக்கு நான் நல்லதை நடத்தும் நேரம் நீ எந்த சந்தர்ப்பத்திலும் என்னுடைய அன்பை மட்டும் தவற விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பத்திலும் நான் உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை மட்டும் நீ இழந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு மட்டுமே சொந்தமான நேரங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய கவனத்தில் எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி எந்த நிலையிலும் உன்னுடைய எண்ணங்களை நீ சிதறடித்து விட மாட்டாய். இன்றோடு உன் பிரச்சனைகள் இந்த வராகியினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் அத்தனைக்கும் பொறுப்பெடுத்து நான் செய்ய நினைக்கின்ற இந்த நேரம் நாளை மாத பிறப்பில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய நிகழ்வை நான் நடத்தி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை நம்பினாய், நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை வணங்கினாய், நான் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றிருக்கின்றேன். இனிமேல் நடப்பதையெல்லாம் உனக்கு நான் நல்லபடியாக நடத்தி தந்திடுவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தருணத்தை நீ எப்பொழுதும் உன் மனதில் பதிய வைத்துக்கொள். இந்த நேரத்தை எப்பொழுதுமே உன்னுடைய எண்ணங்களுக்குள் கொண்டு சேர்த்துக்கொள்.
எங்கெல்லாம் நீ கலங்கி நின்றிருந்தாலும் அந்த இடத்தில் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன்னை சோதித்த விஷயங்கள் எல்லாம் உனக்குள் நன்மைகளை தர தயாராகிவிட்டது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ மனம் பதறி நின்ற இடம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க துணிந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் உனக்காக வருகின்ற நேரத்தை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறாய் என்றால் அடுத்தடுத்த நொடிகளில் எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பதையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். மனது உனக்கு எல்லாவற்றையும் உணர்த்த தயாராக இருக்கும் பொழுது அந்த மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ ஒவ்வொன்றையும் பெற்றிட வேண்டும் அல்லவா? தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் இருந்து நீங்கும் பொழுது தானாகவே உன் வாழ்க்கை உன் வசமாகிவிடும். தானாகவே உனக்கு எல்லாமுமே சரியாகிவிடும். நீ விரும்பியது போல உனக்கு நம்பிக்கையும் பிறந்துவிடும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையும் உன் வசமாகிவிடும். இது நாள் வரையிலும் நான் இருக்கும் இந்த தருணங்களை நீ உணராமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது எல்லாம் எல்லாவற்றையும் உணர்கின்ற மனப்பக்குவத்தை நீ அடைந்து விட்டாய். வராகி சொல்வது போல எந்த இரவில் என் வார்த்தைகளை கேட்டாலும் அடுத்த நாள் உனக்கான மாற்றத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பிய அதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கை உனக்கு தரும் என்பதனை என் குழந்தை நீ எப்பொழுதுமே சரியாக உணர்ந்திடுவாய். நல்லது எல்லாமும் உனக்காக நான் தருகின்ற விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கிறது. புரிந்து கொள்ள உன்னுடைய மனதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த மனிதர்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். இவர்களை எல்லாம் எண்ணி நீ ஒருபோதும் கலக்கம் கொண்டிருக்காதே. உன்னுடைய மனது சரியென யோசிப்பதை நீ சரியாகச் செய். உன் மனது தவறு என சிந்திப்பதை எக்காரணம் கொண்டும் நீ திரும்ப பார்த்து விடாதே. அது போதும், அது ஒன்றே போதும். இனி உனக்கு நடப்பதை நான் எப்பொழுதுமே உன் முன்னால் உனக்கு தெளியப்படுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நிலையிலிருந்து உனக்கு ஒரு வெற்றியின் புரிதல் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றம் உனக்கு உறுதியாக வந்து சேர வேண்டும். முன்னால் நின்று நல்லதை நடத்தும் இந்த காலத்தை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைப்பதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான நேரத்தை நாம் எப்பொழுதுமே வகுத்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடப்பதையும் நம்மால் கண்கூடாக கண்டுகொள்ள முடியும்.
எதுவுமே என்னவாகவும் இருக்கலாம். ஆனால் நீ நினைத்தால் அது உன் வாழ்க்கையின் மாற்றங்களை கொண்டு வரும். நீ நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையின் அதிசயங்களை அது உனக்கு நடத்திவிடும். நல்லது எல்லாவற்றிலுமே உனக்கு வேண்டியது இனி என்னிடமிருந்து கிடைக்கும் என்று நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. நடக்கக்கூடிய நேரம் நீ தெரிந்து கொள்வாய் இந்த வராகி சொன்ன வார்த்தைகள் எத்தனை உண்மையானது என்று. இந்த வராகி சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் எத்தனை புரிதலை கொண்டது என்று. நடப்பது எல்லாமும் நல்ல மாற்றத்தை தருகின்ற காலம். உனக்கு இனிமேல் எல்லாவற்றிலும் புரிதல்கள் கிடைக்கும் நேரம். எதிலுமே எதையும் தவிர்க்காமல் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வது உன்னுடைய புத்திசாலித்தனம். உனக்கு கிடைப்பதையெல்லாம் உறுதிப்படுத்தி கொள்ளும் நேரம். உனக்கு இந்த வாழ்க்கை பல வாய்ப்புகளை தரும் நேரம். நீ எதையுமே இழந்து விடாமல் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம். கலங்காமல் நின்றால் வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். எல்லா விஷயங்களையும் உனக்கு நிலையான புரிதல் கொண்டு உனக்கு வெற்றி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை காலம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித்தரக்கூடிய அத்தனையும் உனக்கு இதுவரையிலும் கொடுத்த எல்லாவற்றையுமே நீ கவனமாக பெற்றிருப்பது உண்மை என்றால் இனிமேல் எந்த இடத்திலும் எந்த ஒரு தவறுகளையும் நீ செய்துவிட மாட்டாய். உனக்கு கிடைத்திருப்பதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வராமல் வேறெங்கும் செல்வதை நீ ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாய். இத்தனை முறை நாம் நின்று கொண்டு இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்திய பல விஷயங்கள் உனக்கு இனிமேலும் மிகப்பெரிய புரிதலை கொடுக்கும் காலம் வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் வராகி சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு உணர்த்திவிட இந்த வாழ்க்கையும் உன் வசமாகி விடுவதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால் அது நடக்கும். நல்லது நடக்கும் என்பதில் உன்னுடைய நம்பிக்கைகள் சரியாக இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு ஒருவிதமான வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லா வெற்றியையும் உறுதியாக கொடுக்கும் நேரம். இந்த நேரம் உனக்கு எல்லா மாறுதல்களையும் சரியாக கொடுக்கும் நேரம்.
என்ன நடந்து விட்டது என்று எண்ணி நீ கலங்கும் தருணம் உனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உணர்த்தும் தருணம். இத்தோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போனது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன் மனது தெளிவடைந்து விட்டாலே உனக்கு துன்பங்கள் இல்லாத நிலை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய மனது எல்லா நிலையிலும் தனக்கான மாற்றத்தை உணர தொடங்கிவிட்டது என்றாலே இது உனக்கு மகிழ்ச்சியின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே என் பிள்ளை நீ நினைத்து கலங்கிக் கொண்டிருந்த காலங்கள் இப்பொழுது உன் காலடியில் போட்டு நசுக்க வேண்டிய நேரங்கள். நீ எதையெல்லாம் நினைத்து கலங்கினாயோ, யாரையெல்லாம் நினைத்து வருந்தினாயோ, யாருக்காக கலக்கம் கொண்டு தவித்தாயோ, இன்று அவர்கள் எல்லாம் இதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக்கி உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் எந்த சிந்தனைகளுக்குள்ளும் இல்லாததாக மாற்றி உனக்கான நல்லதையெல்லாம் நிச்சயமாக இவர்கள் புரிந்து கொள்ளாமல் உன்னை காயப்படுத்திய நேரங்கள் எல்லாம் இத்தோடு முடியட்டும். இனி உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை நம்பிக்கையை கொடுப்பதை நீ எந்த நொடியிலும் உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாது. நான் இருக்கும் இந்த தருணங்களை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்றாலே உனக்குள் நடக்கின்ற ஒரு அற்புதம் உன் கண் முன்னால் தெரிகிறது என்றுதானே அர்த்தம். உனக்குள் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனப்புரிதலை கொடுக்க தொடங்கிவிட்டது என்றுதானே அர்த்தம். இந்த நிலை மாறி இனி எல்லா நிலையிலும் நீ விரும்பிய ஒவ்வொன்றும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை கொண்ட உன்னை நான் நல்வழிப்படுத்த எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை மாற்றங்களும் உனக்கு நடந்ததற்கு என்ன காரணம்? இத்தனை நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடந்ததற்கு என்ன காரணம் என்று நீ நினைத்து பார்த்தால் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே புரிய நேரம் வந்துவிடும். இன்றோடு உன் துன்பங்களை தீர்த்திட்ட இந்த வராகி இனிமேல் வரக்கூடிய எல்லா துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க முன் வருவாள் என்பதுதானே உண்மை. இத்தனை நாளும் நம்பியது போல இனியும் உன் வாழ்க்கையில் உன் நம்பிக்கைதான் பலம் என்பதனை நீ நிரூபித்து காட்டுவாய். உன்னுடைய நம்பிக்கையினால் நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியை சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்து காட்டுவாய்.
என்னாலுமே இந்த தாயின் அன்பு உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நான் சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. என்னவென்றும் ஏதுவென்றும் வழி தெரியாமல் நிற்கின்ற நேரத்தில் உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பது மட்டுமே இந்த தாயின் வேலை அல்ல. உன்னை சந்தோஷமான பாதையில் அழைத்துச் சென்று உனக்கான மாற்றத்தை கொடுப்பதும் என்னுடைய வேலைதான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு எல்லா விஷயங்களையுமே நான் சரி செய்து கொடுக்க எடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் வெற்றியை பெறாமல் நான் பின்வாங்க மாட்டேன். அதற்கு நீ எனக்கு கொடுக்கின்ற ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். நீ என்ன விஷயத்தை என் முன்னால் எதிர்பார்க்கிறாயோ அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய முன்வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக முன் வந்து நிறுத்திட நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் உன்னை தொடரும் இந்த காலகட்டம் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான பேரதிசயங்களை நிகழ்த்துகின்ற காலகட்டம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம் உனக்கு வேண்டிய எல்லா நிலைகளையும் நான் உறுதிப்படுத்தி கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வராகி உன் முன்னால் நின்று ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லச் சொல்ல அது ஒவ்வொன்றிலும் உனக்கான அடுத்த நிலைகளும் அடுத்த மாற்றங்களும் உனக்கு கிடைக்கும். இத்தோடு என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் உனக்கு விரும்பியதையெல்லாம் நடத்தி தர தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வரக்கூடிய நேரங்களை நீ இனிமேல் எப்பொழுதுமே உன் வசமாக்கி வைத்திரு. எது நடந்ததும் அதனால் உனக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்றவுடன் அதிலிருந்து ஒருபோதும் நீ பின்வாங்க நினைத்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இன்றோடு உனக்கு நான் இருக்கும் இந்த மாற்றத்தை நீ சர்வ நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழத் தொடங்கு. கலங்கியது எல்லாமும் போதும், கலக்கம் கொண்டு தவித்ததும் போதும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து கொள்ளாமல் நீ தவித்ததும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை எதிர்வரக்கூடிய நாட்களில் மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி என்னாலும் உனக்கு நன்மைகளை நான் நடத்தி கொடுக்க துணிந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
இன்றோடு என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற வாக்கு இந்த மாதத்தின் கடைசி நாளில் மிகப்பெரிய மன உறுதியை கொடுத்திருக்கும் என்றால் நிச்சயமாக உனக்கு நடக்கின்ற நல்லது உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்ப்பதையும் இனிமேல் உனக்கு நடக்கப் போவதையும் நீ கண்கூடாக காண்பாய். உன்னுடைய கனவுகளை இதையெல்லாம் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும். உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை உனக்கு ஒவ்வொரு நிலையையும் உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காது, உனக்காக நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் இனி என்னாலும் உனக்குள் புரிதலை கொடுக்கும்படி நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு அமைந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.